நம்முடைய தலைநகரம் சென்னையில் ஒரு வார காலமாக தூய்மை பணியாளர்கள் அறவழியில் போராடிட்டு இருக்காங்க. பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைத்து இந்த அரசாங்கத்திலிருந்து அதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சேகர்பாபு மிரட்டினதை பார்த்துருப்பீங்க, அவர் பேசுகிற துணியை பார்த்துருப்பீங்க. அறநிலைத்துறை அமைச்சருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்ங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அப்போ இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு வார காலமாக அறவழியில் போராடிட்டு இருக்காங்க. பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு வந்துட்டே இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நான் seeman அவர்கள்லாம் 2 நாளாக களத்திலே போய் நிற்கிறாங்க. அந்த மக்களோட நின்று அந்த மக்களுக்காக பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, போயிட்டு இருக்கு. அப்போ நேற்று ஒரு சம்பவம் நடக்குதுங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான விஜய் நசீராப்ல அவருடைய கட்சி அலுவலகம், அந்த பண்ணையார் வீட்டுக்கு, சரி பனையூர் வீடு இருக்குல்ல, பண்ணையார் வருதுங்க, அந்த பனையூர் வீடு இருக்குல்ல, அந்த பனையூர் அலுவலகம் இப்போ மாற்றிட்டாங்க. அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்திற்கு அங்கே போராடக்கூடிய மக்கள்கிட்ட சில நபர்களை, பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்களை அழைத்து, நான் வந்து உங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத கேட்குறேன், நான் வர முடியாது, நான் வந்தால் கொஞ்சம் இதாகும், நீங்கள் வாங்க என் இடத்துக்கு வாங்க அப்படின்னு அவங்கள வர வச்சு அவங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத கேட்டு, அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத கேட்டு நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காருங்க. எப்படியே ஒரு வாரம் கழிச்சு. அப்போ இது சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுது. திமுகவிற்கு மாற்றாகத்தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் திமுக காரன் கூட இப்படி செய்ய மாட்டான். உண்மையிலேயே திமுக காரன் எதிர்கட்சியா இருந்தா இந்த மாதிரிலாம் சத்தியமா பண்ணவே மாட்டான். அவ்வளவு மிகச்சிறந்த ஒரு எதிர்கட்சியாக திமுக காரன் இருப்பான். ஏன்னா கொரோனா காலகட்டத்திலேயே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொன்ன காலகட்டத்தில் கூட கருப்பு உடையோட கருப்பு மாஸ்கை போட்டுட்டு வீட்டு வாசல் என்னாவது போராட்டம் பண்ணாங்க, வீட்டுக்குள்ள உட்காரல. ஆனால் விஜய் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாரு, பண்ணையார் போல செயல்படுகிறார் விஜய் அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் விஜயை பார்த்து எழுந்த வண்ணம் உள்ளது. இதை உண்மையிலே சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, விஜயாவது பார்க்கிறார்ல, கூப்பிட்டா என்னன்னு கேட்கிறார்ல, அவரை எங்க போய் குறை சொல்றீங்க அப்படின்னு பலர் பேசுறாங்க. அவர்களுக்கு சில விடயங்களை சொல்லி புரிய வைக்கிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, பெல்லுக்கு அப்புறம் ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் தட்டுங்க. பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில எதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா கேள்விக்குறி தான். ஏன்னா பல விஷயங்கள்ல 98 விழுக்காடு நாங்கள் முடிச்சிட்டோங்க, நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில நிறைவேற்றிட்டோம், 98 முடிச்சிட்டோம், 95 முடிச்சிட்டோம், பாருங்க நான் கொடுத்த வாக்குறுதி அவ்வளோவே எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்வது எல்லாமே வெற்று உருட்டல்கள் தான், வெற்று பேச்சுக்கள் மட்டுமா தவிர செயல் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரி, அப்படி திமுக சரியில்லை, நாங்கள் வந்து கிழிக்கிறோம்னு சொல்லக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம் உண்மையாகவே திமுக ஒரு இடத்துல மாட்டுச்சுன்னா வச்சு செய்யணும், இறங்கி அடிக்கணுமா இல்லையா? ஆனால் திமுகவோட மிக மோசமான ஒரு பண்ணையார் நிலையில் விஜய் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்திருக்கிறது. இதற்கு முன்பாக கூட எனக்கே வரல. ஏன்னா அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது கூட விஜய் என்ன பண்ணாப்புல, தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து பாதிக்கப்பட்டவர்களை நிவாரண பொருள் கொடுத்தாரு. அப்போ சொன்ன காரணம் லாஜிக்கலாக இருந்தது. என்னன்னா, மழை பெஞ்சிருக்கு, தண்ணி இனிமா இருக்கு, அந்த சமயத்தில் நம்ம போயிட்டு இருந்தோம்னா நம்மளை பார்க்க வரங்கிற பேரில் ரசிகர்லாம் வருவாங்க, மக்களுக்கு பொருட்களை கொடுக்க முடியாது, அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்படும். யாருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், யார் என்னை பார்க்க வந்த மக்கள், அதாவது விஜயை பார்க்க வந்த மக்களுங்கிற எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி அந்த சமயத்தில் சொன்ன காரணம் சரி. ஆனால் இந்த சமயத்தில் இப்போ சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, விஜய் போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போயிட்டு களத்தில் போய் நின்றா போனால் அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கு நெருக்கடி ஏற்படும், மக்கள் வந்து ரொம்ப அவதிக்கு உள்ளாவாங்க. அதனால நான் போல, அந்த போராடக்கூடிய மக்கள் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு நான் என்னங்கிறத கேட்டேங்கிறாங்க. உண்மையிலே சொல்லுங்க, அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், எந்த பாதிக்கப்பட்ட மக்கள், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒன்றதுக்கே இடம் இல்லை, போராடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் கொடுத்ததுல ஒரு சிக்கலும் கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா இடையூறு ஏற்படும், யார் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள், எவன் உங்களை பார்க்க வந்த ரசிகர் எதுவும் தெரியாது, அப்படிப்பட்ட சூழல் இருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் உங்களுடைய ஆளுமையே காட்டணும். மக்கள் போராடி கொண்டிருக்காங்க ஒரு வாரமா, ஒரு வாரம் போராடியும் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. ஒருவேளை விஜய் இங்கே போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சுன்னா, ஒரு செய்தி வெளியிடுறீங்க, இந்த மாதிரி ஒரு 5 மணிக்கு கிளம்புறாருங்க, இல்லை 4 மணிக்கு கிளம்புறாரு, 1 மணிக்கு மதியம் 1 மணிக்கு நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்க போறாரு விஜய் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சுன்னா காவல்துறை செய்யும், வழக்கு போடட்டுமே, போடட்டுங்கிற. இப்போ நான் இப்போ விஜய்க்கு என்ன, இப்போ விஜய் ஒரு போனார்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவாங்களான்னு கேட்டால் அவங்க கூடுவாங்க, கூடட்டும், செய்தி உலக நியூஸ் ஆகட்டும். நீ சொல்றீங்களா எங்கள் தளபதி யார் தெரியுமா, தளபதி வந்து நின்னாலே உலக செய்தியாங்கிறல, உலக செய்தி ஆகட்டும்டா. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் இதை பார்ப்பாங்கல்ல, உங்க ரசிகர் எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, உலகத்தில் இந்த நாட்டில் இருந்தாலும் பார்ப்பாங்கல்ல, ஆகட்டும், இந்தியா முழுவதும் பேசப்படும் பொருளாக மாறட்டும். இந்த மாதிரி விஜய்னு ஒரு பெரிய டாப் ஹீரோ இருக்காரு, அதாவது கெரியர் உச்சத்தில் இருந்த ஒரு ஹீரோ இருக்காரு, இருக்கக்கூடிய ஹீரோ இருக்காரு, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த மாதிரி களத்துக்கு போயிருக்காரு, பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த களத்துக்கு போயிருக்காரு. அப்போ செம்ம கூட்டம் கூடிச்சு பாருங்க. அப்புறம் என்ன பேசுறாரு தெரியுமாங்கிறது பேசப்பட்ட பொருளாக மாறட்டும். அப்படியாவது அந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கட்டும், அவங்களுக்கான தேவை சரியாகட்டும், அவ்வளோதானே. அதை செய்யலாம்ல. இப்போ விஜய் போனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா? 5 மணிக்கு விஜய் வராருன்னு காலைல 10 மணிக்கு அறிவிச்சா அது மாலை 5 மணிக்கு வராரு, இது மதியம் 1 மணிக்கு வராருன்னு காலையில் 9 மணிக்கு ஒரு அறிக்கை போட்டாருன்னு வச்சுக்கோங்க விஜய், காவல்துறை வந்து அங்கே மாற்று வழி ஏற்பாடு செய்யாதா? முதல்ல தடை பண்ணிடுவாங்க, வரக்கூடாதுங்கிறாங்கன்னு சொல்லி வச்சுக்கோமே, அப்படியே வச்சுக்கோமே. இந்த ஜனநாயக நாட்டில் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாரு? காவல்துறை என்ன, அரசாங்கம் என்ன? எல்லா தலைவரும் போதானே செய்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் யார் வேணா போய் பார்க்கலாம். போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்னு சொல்றதுக்கு நீங்க என்னங்க, எங்க போராடிட்டு இருக்காங்க. நீங்க போனா உங்கள் மூலமாக உங்களுக்கு கூடிய அந்த அந்த ஃபேன் பேஸு, அப்படியே உங்களுக்கு கூடிய முக வெளிச்சம், அதன் மூலமாகவாவது அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும்ல. ஒரு அறிக்கை விட்டு படுத்துட்டீங்கன்னா எப்படி கிடைக்கும்? போகணுமா இல்லையா?
அப்படி விஜய் போய் சட்ட ஒழுங்கை மீறி விஜய் இங்கே போயிட்டு ஏதாவது சாலை மறியலில் ஈடுபடுறாரு, விஜய் போனாலே கூட்டம் கூடிடுச்சு, அது பெரிய போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்க மேலே வழக்கு போட்டுட்டோம். விஜய் அவர்களே உங்களை தூக்கி உள்ளதான் வைக்கட்டுமா? கொன்ற மாட்டாங்க இல்லை, கொல்ல முடியுமா? உங்களை தூக்கி வச்சாங்கன்னா அடுத்த தேர்தலை நீங்கள் தானேங்க. பாருங்க, விஜய் மக்களுக்காக அப்படி நின்றாருங்க. விஜய் வந்து கைது பண்ணிட்டாங்க. கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்குலாம் போகாது. கைது பண்ணட்டுமே, யாருக்கு ஆதரவு அமையும், யாருக்கு பாசிட்டிவ் அமையும், யாருக்கு நெகட்டிவ் அமையும்? நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தான் பாசிட்டிவ் அமையும், திமுக நெகட்டிவ் அமையும். இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வாக்கை பிரிப்பதற்காக, அதாவது தமிழ் தேசியத்திற்கு விழுகக்கூடிய வாக்குகள், மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் அப்படி சொல்லலாம். தமிழ் தேசியத்தை போடக்கூடிய என்னைக்குமே தமிழ் தேசியத்தை தான் போடுவான். மாற்று அரசியலை புதிதாக ஒரு வாய்ப்பு கொடுப்போம் யாராவது வந்தாங்கன்னா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வாக்கை உடைப்பதற்காகவே விஜய் வந்திருக்கிறாங்கிற ஒரு சந்தேகம்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ இது வரைக்கும் நீங்கள் வேறங்க, உண்மையிலேயே ஒரு மக்களுக்காக போராட்டம் வந்தாருன்னா வர வேண்டியதானே. வீட்டுக்குள்ளே உட்காந்து என்ன விளம்பர அரசியல் எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் மக்களுக்காக போராடி அதிகாரத்தை நோக்கி நகரம்னு வந்திருந்தீங்கன்னா காலத்துக்கு வந்து பிரச்சனையை சந்திக்கணும். அவன் தான் அரசியல்வாதி, அவன் தான் மக்களுக்கான தலைவன். எதுவுமே பண்ண மாட்டேன், வீட்டிலே உட்காந்துருப்பேங்க, எல்லாரும் என்கிட்ட வந்துருப்போம்னா ஏன்னா லாஜிக்கலாக பேசுறீங்களாடா? ஏன்டா ஜல்லிக்கட்டு போராட்டம் வீட்டிலே கூட்டம் கூடக்கூடாது, வீட்டிலே உட்காந்து போராடுவோம் எதுக்கு அப்படிம்பீங்களாடா? அப்போ அதுக்கு மட்டும் எதுக்கு விஜய் போனாரு? அப்போ மாஸ்க் போட்டு தானே போனாரு அப்படிங்கிறீங்களா? அப்போ மட்டும் போறாப்புல உங்களுக்கு ஒரு நடிகருங்க, அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் அடுத்தடுத்த படத்தில் நடிக்கணும், சிக்கல் இருக்கு. இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டீங்க, அது படம் நடிக்க மாட்டேன்றீங்க, முடிச்சு. நீங்கள் போங்க, களத்தில் இறங்கி நில்லுங்க, உங்களை பார்த்து கூட்டம் கூடட்டும், இந்தியா முழுவதும் மிகப்பெரிய செய்தியாக மாறட்டும். அதை செய்ய மாட்டேன், எல்லாரும் என்னைய சந்திக்கணும், நான் அவங்கள்ட்ட இதை கேட்பேன் அப்படின்னா இதுதான் பண்ணையார்த்தனம். உண்மையிலேயே திமுககாரங்க கூட இந்த அரசியல் செய்ய மாட்டான். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் உப்பு சப்பு இல்லாத காரணமாக இருக்கிறது. 2 நாளாக நான் seeman அவர்கள் களத்தில் போய் நின்று அவங்கள பிரச்சனையை கேட்டு, அவங்களுக்கான கோரிக்கை கேட்டு, அதை வந்து பத்திரிகை சந்திப்பில் பேசி அதை செய்தியாக மாற்றுவதற்கு எவ்வளவு போராடிட்டு இருக்காரு தெரியுமா? இன்னைக்கு சீமான பேச்சு தான் ஓடிட்டு இருக்கு. அதையும் மூடி மறைக்க இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையை இந்த ஊடகங்கள் செய்யுது. விஜய் முதல்ல இந்த மாதிரி ஒரு பண்ணையார் மனையிலிருந்து வெளியே வர வேண்டும், களத்திற்கு இறங்கணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். சொல்லப்போனால் என்னன்னு தெரியுமா, விஜய் போனார்னா இவர் எதுக்கு பயப்படுறாருன்னா பத்திரிகையாளர் சந்திக்க பயப்படுறாரு. இப்போ இங்கே போனார்னா உடனே மைக்கு நீட்டுவாங்க, சார் என்ன சார் என்ன அப்படி அப்போ பேசி ஆகணும். இப்போ களத்துக்கு போனால் களத்துக்கு சும்மா அப்படி போய் வந்துட முடியாதுல்ல. இப்போ அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு வந்தார்ல, அது தனிநபர் வீடு, போறாரு, விசாரிக்கிறாரு, அப்படி கிளம்பி வந்துட்டாப்ல. அது போல இங்கே வர முடியாது, கருத்தை பேசணும். இங்கே அஜித்குமார் வீட்டுக்கு போறாரு திருப்பணத்தில், போயிட்டு பேசணும்ல, எதனால நடந்துச்சு, இது யார் பொறுப்பேற்கணும், யார் மீது நடவடிக்கை எடுக்கணும், அறிக்கை எதுக்கு விடுறீங்க, நீங்க பேசுங்க.
உங்க கட்சிக்காரன் இருக்காங்க, நீங்கள் என்ன பிரச்சனை எடுத்து பரப்புறதுக்கு? எதுவுமே பேச மாட்டார். பத்திரிகை சந்திக்கல பேசுறோம்ல, தெரியாதுங்க உண்மையில் விஜய்க்கு. அங்கே வந்து மைக்கை நீட்டி தூய்மை பணியாளர்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் போராடுறாங்க, இதற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, அரசாங்கம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, பேசணும். அப்போ குண்டக்கணக்கு வேற எதனா கேள்வி கேட்டு விட்டாங்கன்னா நமக்கு நம்ம தான் பேசி விட, ஐயோ மொத்தமாக முடிஞ்சிருமாடா அப்படின்னு விஜய் பயப்படுகிறாரா? உண்மையிலேயே வாக்கை பிரிக்கக்கூடிய அரசியலை செய்வதற்கு தான் விஜய் வந்தாரா அப்படிங்கிற சந்தேகம் உள்ளலாம் இருந்துச்சு. இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், உண்மையிலேயே அவர் அதுக்கு தான் வந்திருக்காரு. மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி போடுவோம், சீமானுக்கு போடுவோம், அவர் இவ்வளோலாம் மக்களுக்காக பேசிட்டு இருக்காரு, ஒரு தடவை போடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட சரி விஜய் வராருல, விஜய்க்கு ஒரு முறை போடுவோமே அப்படின்னு அதை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை அதைத்தான் விஜய் செய்தார். நீங்கள் பாருங்க, மக்களுக்காக போராடக்கூடியவர் களத்துக்கு வந்திருக்கணும் நேரம், ஏன் வரல? புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. இதுக்கு மேலே இவரை நம்பிக்கிட்டு நீங்க சொல்லலாம், மேடையில் பேசலாம், 2026 டிஎம்கேவா இல்லை டிவிகேவான்னு பஞ்சு பேசலாம், என்ன ஆனால் போட்டு ஆத்தனி பாட்டலாம், காத்தனி பாட்ட முடியாது அப்படி எழுதி கொடுத்ததை பேசலாம். ஆனால் கலை யதார்த்தம் வேற. இங்கே கவின்குமாருடைய கவினுடைய படுகொலைக்கு வாயை திறக்கலை. கமலஹாசன் தமிழர் இருந்தால் கன்னடம் வச்சுட்டாரு, அதுக்கு வாயை திறக்கலை. எல்லாமே அவருக்கு எது சாதக பாதகமாக இருக்கோ அதை பார்த்து பார்த்து செயல்படுறாருங்க. மக்களுக்கு எது சரி தப்போ, மக்களுக்கு எது தேவையோ தேவையில்லையோ அதை பார்த்து தான் ஒரு தலைவன் செயல்படணும். ஆனால் விஜய் அப்படி செயல்படவே இல்லை. எல்லா பக்கமும் கேமரா வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு களத்துக்கு வாங்க. உண்மையிலேயே மக்களுக்காக தலைவனாக இருந்தீங்கன்னா களத்துக்கு வாங்க. அது வரைக்கும் இவரை நம்பாதீர்கள் உறவுகளே. இது வரைக்கும் நடந்த சம்பவத்தை வைத்து சொல்ல முடியும், விஜய் நம்ப முடியாது. விஜய் வாக்கை பிரிக்கக்கூடிய வேலையை, மாற்று அரசியல் விரும்பக்கூடியவர்களுடைய அந்த வாக்கு இருக்குல்ல, அதை உடைச்சு திமுக வெள்ள வைக்கக்கூடிய வேலையை தான் விஜய் செய்கிறாரு. இல்லை திமுக பயப்பட மாட்டேன் அப்படின்னா இறங்கி வந்திருக்கணும், என்ன வந்திருக்கணும். பார்க்கலாம் ஒருவேளை. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.